Friends, welcome back to our channel. என்னோட சேனலில் வந்துட்டு நான் இப்போ உண்டியல் ஓப்பனிங் வீடியோவும் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் வந்துட்டு இப்போ ஒரு கொஞ்ச நாளாக ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும் நான் சேர்த்த அந்த உண்டியல் வீடியோ வந்துட்டு சரி ஓப்பன் பண்ணலாம், எவ்வளோ இருக்குது இப்போ இருக்கிறதுக்கு கோல்டு வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணனாலுமே கோல்டு ரேட் இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆகும், அதனால இருக்கிற அமௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நம்ம கோல்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராம் வாங்க முடிகிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணேன். இப்போ இதில் வந்துட்டு இவ்வளோ இருக்குது. இதில் வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது. இது கொஞ்சம் காயின், இந்த காயின்ஸ்லாம் நான் கவுண்ட் பண்ணலை, இதெல்லாம் தூக்கி என்னோட குழந்தைங்க உள்ளே போட்டுருக்குறாங்க. இந்த காயின்ஸ் இவ்வளோ இருக்குது, இதை நான் கவுண்ட் பண்ணவே இல்லை. அப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டு வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்குது. ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நான் கடைசியாக இதே மாதிரி ஒரு உண்டியல் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணியிருப்பேன், ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். இதில் வந்துட்டு அதில் ஒரு பாதி அமௌண்ட் கூட இல்லை. கொஞ்சம் சேடாக தான் இருக்குது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால் இவ்வளோ அமௌண்ட் நம்மளால் சேவ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹாப்பியாகவும் தான் இருக்குது. இது ஹண்ட்ரட் ருபீஸு, இது வந்துட்டு டூ ஹண்ட்ரடு. அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் நோட்டு, அப்புறம் இதெல்லாம் டென் ருபீஸ் நோட்டு. மொத்தமாக வந்துட்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கெஸ் பண்ணி கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு உங்ககிட்ட நெக்ஸ்ட் வீடியோவில் எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்துட்டு நான் எப்படி இவ்வளோ அமௌண்ட் நான் வந்துட்டு சேவ் பண்ணேன், எப்படி எப்படி எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.